ஸ்ரீ குருபியோ நமக அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று விசேஷமான குருவார சஷ்டியில் நாம் சண்முக கவச்சம் மற்றும் குமாரஸ்தம் பாராயணம் செய்வோம் இது துன்பங்களை துஷ்ட சக்திகளை ஓட விரட்டக்கூடியது இதில் உள்ள ஒவ்வொரு பாடலின் முதலெழுத்து உயிரெழுத்து மற்றும் மெய்யெழுத்துக்களை கொண்டுள்ளதால் இது உயிர்மை இரண்டையும் கவச்சம் போலிருந்து காக்கக்கூடியது அனைத்து நோய்களுக்கும் அருமருந்தாக சர்வரோக நிவாரணியாக விளங்குகிறது சண்முக கவச்சம் பாராயணம் செய்வதற்கு முன்பு மந்திரபூர்வமான ஸ்ரீ குமாரஸ்தவம் பாராயணம் செய்ய வேண்டும் என்றும் நாம் ஸ்தோத்திரத்தை பார்க்கலாம் ஸ்ரீ குமாரஸ்தவம் ஓம் ஸ்ரீ கணேசாய நமஹ

नरपतिपतये नमो नमः ॐ सुरपतिपतये नमो नमः ॐ नटशिवपतये नमो नमः ॐ षडक्षरपतये नमो नमः ॐ कविराजपतये नमो नमः ॐ तपराजपतये नमो नमः ஓம் இகபரபே நமோ நமக ஓம் புகழ்முனிப்பதயே நமோ நமக ஓம் ஜயஜயபே நமோ நமக ஓம் நயனயபே நமோ நமக ஓம் மஞ்சுளபதயே நமோ நமக ஓம் குஞ்சரிப்பதயே நமோ நமக ஓம் வல்லீபதே நமோ நமக ஓம் மல்லப்பதயே நமோ நமக ஓம் அஸ்திர पतये नमो नमः ॐ शस्त्रपतये नमो नमः ॐ षष्टिपतये नमो नमः ॐ इष्टिपतये नमो नमः ॐ अभेदपतये नमो नमः ॐ सुबोधपतये नमो नमः ॐ व्यूहपतये नमो नमः ஓம் நமோ நமக ஓம் பூத்தபதய நமோ நமக ஓம் வேதபே நமோ நமக ஓம் நமோ நமக ஓம் பிரணபே நமோ நமக ஓம் நமோ நமக ஓம் முத்தபே நமோ நமக ஓம் நமோ நமக ॐ उकारपतये नमो नमः ॐ मकारपतये नमो नमः ॐ विकाशपतये नमो नमः ॐ आदिपतये नमो नमः ॐ भूतिपतये नमो नमः ॐ कुमारपतये नमो नमः ॐ अमारपतये नमो नमः ॐ श्रीकुमारगुरुभ्यो नमो नमः षण्मुखकवचम् What? அண்டமாய் அவனியாகி அரியோணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி என் திசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான தின்திரல் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க ஆதியாம் கையிலை செல்வன் அணி வெற்றி தன்னை காக்க தாதவிழ் கடப்பன் தாரான் தானிரு நுதலை காக்க சோதியாம் தணிகை ஈசன் துரிசிலா விழியை காக்க நாதனம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க இரு செவிகளையும் செவ்வேள் இயல்புடன் காக்க வாயை முருகவேள் காக்க நாப்பல் நல் குமரன் காக்க துரிசறு கதுப்பையானை துண்டனார் துணைவன் காக்க திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருது காக்க ஆசிலா மார்பை ஈரார் ஆயுதன் காக்க எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழு குறிஞ்சி காக்க உறுதியாய் முன்கை தன்னை உமையில மதலை காக்க கண் ஏறிடவி என் கை தளத்தை மா முருகன் காக்க புறம் கையை அயிலோன் காக்க பொறிக்கர விரல்கள் பத் விரங்கு மருகன் காக்குதுகிறை வயிற்றை மஜ்ஞை ஊர்தியூன் காக்க காக்க வம்பு தோல் நிமிர் சுரேசன் உந்தி சுழியினை காக்க குய்யனானினை கௌரி நந்தனன் காக்கீஜ ஆணியை கந்தன் காக்க ஆறுமுகன் முகன் குதத்தை காக்க எஞ்சிடாது இடுப்பை வேலு இறைவனார் காக்க காக்க அஞ்சனம் ஓரிரண்டும் அரண்மகன் காக்க காக்க விஞ்சிடு காங்கேயன் விளரடி தொடையை காக்க செஞ்சரன் நேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க தேவன் என் தாழ் இருமுழங்காலும் காக்க சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க நேருடை பரடு இரண்டும் நிகழ்பரங்கிரியன் காக்க சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க ஐயுரு மலையன் பாதத்து அமர்பத் விரலும் காக்க பையுரு பழனிநாத பரணகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் மாதி விமலஷன் முகவன் காக்க தெய்வநாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒழ உரத்த சத்தொடு வருபத பிரேதம் பலிகொள்தப்பே பல கணத்து எவையானாலும் கிரிகொள் எனவேல் காக்க கெடுபற செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வெயில் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு உவனிவில் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடிபரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க முழர் உன் முன்போர் அசடர்பே அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்வியே வருவாராயின் சராசரம் எலாம் புறக்கும் கவுடை சூற சண்டன் கையையில் காக்க காக்க கடுவிட பாந்தல் சிங்கம் கரடினாய் புலிமாயானை கொடிய கோணாய் குரங்கு கோலமார் சாலம் சம்பு நடையுடை எதனாலேனம் நான் இடப்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவி முளைவேல் காக்க ஞகரமே போல் தழி ஞானவேல் காக்க வன்புள் சிகரித்தில் நண்டு காளி செய்ய நேரு ஆல பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நலிவண்ட புலியின் எற்கு ஓரூர் இலாது ஐவேல் காக்க சலத்தில் உய்வண்மை நயிறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சல நெடுந்துயர் தரர்க்கே உள்ள குளத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க இமலியும் பரியன் கைவேல் நவகிரகோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளையா கிரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை கர்ணரோகம் எமையணகாமலே பன்னிரு புயன் சயவேல் காக்க டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடி கண்ட மாலை குமுறு விப்புருதி குண்மம் குடல் வழி ஈழை காசம் நிமிரொணாது இருத்தும் வெட்டை நீர்பிர எல்லாம் எமையடையாமலே குன்றெறிந்தவன் கைவேல் காக்க இணக்கமில்லாத பித்த எரிவுமா சுரங்கள் கை கால் முனக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவன் முளை தீமந்தம் மந்தம் கொல்லும் சன்னி சாலமென்றையும் இந்த பிணிக்குளம் என ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவணமாகரோகம் வாதம் சைத்தியம் அரோசகம்மை சுவரவே செய்யும் மூலச்சூடு இழைப்பு உடற்று அவதி அவதிசை வேதி அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் திணிவேல் காக்க நமைப்புரூகிரி வீக்கம் நணுகிடு பாண்டு சோபம் அமர்ந்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவழி போடு எழுப்புடை பகந்தராதி இமை தேணும் என்னை எய்தாமல் அருவேல் காக்க பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனே யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓமை காக்க தாரகாரி ஓமைல் காக்க மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணிரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்தி மீதும் விண்ணிலும் பிலத்தின் உள்ளும் வேறெந்த இடத்தும் என்னை நன்னி வந்தருளா சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க மே போல் சூழ் ஏந்தும் நரும் புயன் வேல்முன் காக்க அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் வேல்பின் காக்க சகரமோடோன் தன் கைவேல் நடுவில் காக்க சிகரமின் தேவமோலி திகழை வேல் கீழ்மேல் காக்க மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க காக்க அங்கி வெஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகளுடை கரவேல் காக்க கரமே போல் காளிங்கண் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனமே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழனை நிறுதி திக்கில் நிலை பெற காக்க காக்க மேற்கில் இகலையில் காக்க வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க வடதிசை தண்ணில் ஈசன் மகனருள் திருவேல் காக்க விடையுடை ஈசன் திக்கில் வேத போதகன் வேல் காக்க நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்கையில் கீழ்கடக்கையில் தூங்கு ஞான்றும் கிரி துளை துளவேல் காக்க போகாத வாழ்வை முத்தையனார் கைவேல் வழங்கும் நல் ஊன் உண் போதும் மால் விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சடக்கும் போதும் குணத்தோடே காக்க திடமுடன் வாலிபத்தில் ஏரிடு வயோதிகத்தில் வளரறு முகச்சி வந்தான் வந்தனை காக்க காக்க ஒளியெழு காலை முன்னல் ஓம் சிவசாமி காக்க தெளிநடு பிற்ப் பகல் கால் சிவகுருநாதன் காக்க இறகுடை கோழி தோகைக்கு முன் இராவில் காக்க திரளுடை சூர்பகை தே திகழ்பின் இராவில் காக்க நரவு சேத்தாள் சிலம்பன் சீதன் தன்னில் காக்க மறை தொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க இனம் என தொண்டரோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூடன் தன்னில் சரவண பவனார்காக நணியணு பூதி சொன்ன நாதர்கோன் காக்க இந்த கணிவோடு சொன்னதாசன் கடவுல் தான் காக்க வந்தே கணிவோடு சொன்னதாசன் கடவுல் தான் காக்க ே கணிவோடு சொன்னதாசன் தான் காக்க வந்தே